எப்பா, இந்த மார்கழி மாசம் வந்தது வந்தது பனிக்குள்ள எந்திரிச்சு வர முடியலையம்மா. மற்ற மாசம் கோலம் போடுதமோ இல்லையோ, இந்த மார்கழி வந்துட்டுன்னா எல்லார் வீட்லயும் கோலமாக தான் கிடக்கும். நம்ம வீடு மட்டும் கோலம் இல்லாம இருந்தா நல்லாயா இருக்கும். சரி, அழகா ஒரு கோலத்தை போட்டு விடுவோம். இன்னைக்கு ஊருக்குள்ளேயே நம்ம கோலம் தான் நல்லா பெருசா இருக்கணும். ஆமா, என்ன பனி பெஞ்சாலும் புயல் அடிச்சாலும் போட்டே ஆகணும்பா. இந்த ராகினியா கொக்கா ஊரே ஆச்சரியப்படுற மாதிரி பெரிய கோலமா போட போறேன். சூப்பர் சூப்பர் சூப்பர், எவ்வளவு அழகா கோலம் போட்டேன். இன்னைக்கு இந்த ஊருக்குள்ளேயே நம்ம கோலம் தான் பட்டையை கிளப்ப போகுது. பா, யாரு வீட்டு முந்தையும் இவ்வளவு பெரிய கோலம் இல்ல. ஊரையே ஒரு சுத்து சுத்திட்டேன், எல்லாம் சின்ன சின்ன கோலமா தான் போட்டிருக்காவ. இன்னைக்கு ஃபுல்லா நான் தான் மாஸ் பண்ண போறேன். சுவேதாவா கொக்கா? சரி சரி, கோலம் போட்டு ரொம்ப அசதியாயிட்டு போய் உறங்குவோம். காலையில எல்லாரும் நம்ம கிட்ட வந்து இவ்வளவு பெரிய கோலத்தை எப்படி போட்டா எப்படி போட்டான்னு கேள்வியா தான் இருக்கும். கடவுளே, என்னடா இது எனக்கு வந்து சோதனை. கோலப்பொடியை எடுக்கிறதுக்கு உள்ள போனோம். சரி, அஞ்சு நிமிஷம் அந்த ஆளை படுத்து எந்திரிச்சு போலான்னு படுத்தேன். ஒரு மணி நேரம்லாம் உறங்கிட்டேன். மணி அஞ்சரை ஆயாச்சு. ஹம், இனி நான் கோலப்பொடி எடுத்துட்டு வந்து எப்படி பெரிய கோலம் போட? அரை மணி நேரத்துல வெளிச்சம் வந்துடும். ஊர்க்காரவி எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்களே. பெரிய கோலமா போடணும்னு நினைச்சேன். கடைசியில சின்ன கோலத்துக்கு கூட கலர் கொடுக்க முடியாம போயிரும் போலயே. இப்போ என்ன செய்ய? பக்கத்து வீட்டுக்காரிலாம் போட்டிருப்பாளே. அட கடவுளே, இவ்வளோ பெரிய கோலமா எப்ப போட்டா? ம் நம்ம போய் உறங்கின நேரத்துல போட்டிருப்பா. நம்ம முத வந்தப்பதான் அந்த வீட்டுல கோலமே இல்லையே, இப்பதானே இருக்கு. ச்சே, நம்ம தப்பு தான், நம்ம உறங்கிட்டோமே. இன்னைக்கு ஊர்ல எல்லாரும் அவ கோலத்தை தான் மெச்சு பேசுவாங்க. என்ன செய்ய? பரவாயில்ல, இன்னைக்கு நம்ம வீட்டு முந்தி ஏதோ ஒரு சின்ன கோலத்தை கூட போட்டுக்கிடணும். ஆனா அவ கோலத்தை ஏதாவது செஞ்சு விடணுமே. என்ன செய்யறது? தண்ணி ஊத்தி விட்டா தெரிஞ்சு போயிடும், நான் தான் ஊத்தி விட்டுருப்பேன் பக்கத்து வீட்டுக்காரின்னு. வேற என்ன செய்யலாம்? ஆ, அப்படி செய்வோம், அதுதான் சரியா இருக்கும். நம்ம வீட்டுக்குள்ள இருக்க குப்பையெல்லாம் எடுத்து அவ வீட்டு முந்தி கோலத்திலேயே போட்டுறணும். போட்டுட்டு இன்னைக்கு நம்ம வீட்டுல கோலம் போடலைன்னாலும் பரவாயில்ல, நம்ம எந்திரிச்சு கோலம் போட்டிருந்தோம்னா கண்டுபிடிச்சிருவா நான் தான்னு. அவ எதுவும் வந்து கேட்டான்னா, ஐயோ எனக்கு எதுவும் தெரியாதுமா, நானே உறங்கிட்டுலாம் இருந்தேன், இப்பதான் முழிச்சு வாரேன்னு ஒரு கதையை விட்டுறணும். என் வீட்டுக்கு கோலம் போடுறதுக்கு கூட நான் எந்திரிக்கலையுமா, அவ்வளோ அசதி, யார் இப்படி செஞ்சான்னு தெரியலையேன்னு அவ கூடயே நின்றணும். அதான் சரி. ராகினியா கொக்கா யார்கிட்ட கோலத்தை மிஞ்சி நீ போட்டிருப்பா, நான் விட்டுருவேணும். என்னங்க இது ஆ ஓன்னு ஓலை விட்டுட்டு இருக்கிய?
ஓலம் விடுறனா? ஏட்டி, காலங்காத்தால இவ்வளோ பனி உழுது, இந்த பனிக்குள்ள என்ன கூட்டிட்டு வந்து இப்படி உட்கார வச்சிருக்கியேட்டி?
ஆ, எப்படி உட்கார வச்சிருக்கேன்? நல்லா தான் உட்கார வச்சிருக்கேன். நல்லா போர்வையை போத்திட்டு தானே உட்காந்துருக்கிய. நான் என்ன போர்வையை போத்திருக்கேன்?
ஏட்டி, போர்வையை போத்திட்டு இருந்தா போதுமா?
ஏங்க, போர்வை மட்டுமா கொடுத்துருக்கேன், உங்களுக்கு அழகா டீ போட்டு கொடுத்துருக்கேன்ல.
அடிக்கிற பனியில டீ ஜில்லுன்னு ஆயிட்டுட்டி ஒரு நிமிஷத்துக்குள்ள.
தந்த உடனே குடிக்கணும். பராக் பார்த்துக்கிட்டு இருந்தா அப்படித்தான்.
எம்மாடி குளிர்ல என்னால இருக்கவே முடியலட்டி, நடுங்குது. நான் வேணா உள்ள போய் படுத்துக்கிட்டா?
நடுங்கு நடுங்கும். நடுங்காம எப்படி இருக்கும்?
ஏடி எந்த மாசமாவது வீட்டு முந்தி இப்படி கோலம் போடுதியா? மார்கழி வந்தா மட்டும் அந்த மாசம் முடியிற வரைக்கும் ஒரே கோலமா போட்டு தள்ளுதியே ஏன்? ஒரு வெய்ய காலத்துல நீ கோலம் போட்டு என்ன வெளியே கொண்டு வந்து உட்கார வச்சா கூட காத்தாட வெளியே உட்கார்ந்துட்டு இருப்பேன். மார்கழி மாசம் போட்டு என்ன கொடுமைப்படுத்துறியேட்டி?
மார்கழி மாசம்னு வந்தாதான் எல்லார் வீட்லயும் கோலம் கிடக்கும். அப்ப நம்ம வீட்ல இல்லைன்னா ஒரு மாதிரி இருக்காதா?
ஏட்டி நான் உன்னை கோலம் போடலன்னு ஏசுனாதான் நீ வருத்தப்படணும். நானே உன்னை ஒன்றும் சொல்ல மாட்டேன். நீ எதுக்கு இப்படி இருக்கா? பேசாம நீயும் போடாதட்டி, தினமும் நல்லா படுத்து உறங்கு, பொறுமையா எந்திரிச்சு சமைச்சுக்கிடலாம்.
ஆ இப்போ உங்களுக்கு குளிருதுன்னு மட்டும் இப்படி சொல்றியே. கல்யாணம் ஆன புதுசுல உங்க அம்மா கோலம் போட சொல்லி அத்தனை பணியிலேயே என்னை எழுப்பி விடுவாங்க. உங்க அம்மா மார்கழி மாசம் மட்டுமா கோலம் போட சொல்லுவாங்க என்ன? எல்லா நாளும் தினமும் வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் நான் தான் போடுவேன். அன்னைக்கு என்னைக்காவது இப்படி எனக்கு வக்காலத்து வாங்கியிருப்பீங்களா? நீ உறங்கு, எங்க அம்மா சொல்றது கேட்காத, அதெல்லாம் பார்த்துக்கிடலாம் பிறவுன்னு. அப்பெல்லாம் நீர் என்ன சொல்லுவீரு? பெரியவிய சொன்னா ஆயிரம் அர்த்தம் இருக்கும், சரி சரின்னு கேட்டுக்க அப்படின்னு சொல்லுவீரு. இன்னைக்கு உங்களுக்கு பணியில போட்ட உடனே தெரியுதோ?
ஏட்டி எங்க அம்மா அந்த காலத்து ஆளு. அவிய கிட்ட ஏதாவது சொன்னா உனக்கு என்ன தெரியும், எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு பேசுவாவ. அவியிட்ட வாய் கொடுக்க முடியுமா? அதனாலதான் அவிய சொல்றதெல்லாம் கேளுன்னு சொன்னேன்.
ஆ அந்த காலத்து ஆளுன்னா உங்க அம்மைக்கு என்ன கட்டி கொடுத்து, உங்களுக்கு தானே கட்டி கொடுத்து? நீங்க தான் சொல்லணும், எம்மா என் பொண்டாட்டிக்கு அப்படி தினமும் எந்திரிச்சு போட முடியல, ஒரு சில நாள் முடியலன்னா விடுங்கன்னு. காய்ச்சலா இருந்தாலும் இருமலா இருந்தாலும் சளியா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் நான் தானே பார்த்தேன். ஒரு நாள் உடம்பு முடியலன்னு கொஞ்சம் பிந்தி எந்திரிச்சுன்னா அதுக்கு என்ன ஏசி ஏசுவாவ? நீங்க ஏதாவது வந்து தடுப்பீங்களா? எனக்கு என்னன்னு போயிருவியே.
ஏட்டி பத்து வருஷத்துக்கு முந்தி நடந்தது இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கியே ஏன்?
பத்து வருஷத்துக்கு முந்தி நடந்தாலும் ரெண்டு வருஷம் உங்க வீட்டுல தானே நான் குப்பை கொட்டினேன். பிறகுதான் உங்க அம்மா சொல்றதெல்லாம் தாங்க முடியல, வேலையா போட்டு என்ன கொள்றாவன்னு சொல்லிதான் பிறகு இந்த வீட்டுக்கு இங்க தனியா கூட்டிட்டு வந்து வச்சியே. ரெண்டு வருஷமும் நான் தானே பாடாப்பட்டேன்.
ஏலே உனக்கு இன்னைக்கு வாயில சனின்னு நினைக்கேன். வாயை அவகிட்ட கொடுத்து மாட்டிக்கிட்டா. அமைதியா இருக்கிறது நமக்கு நல்லது. எவ்வளவு நேரம் இருக்க சொல்லுதாலும் இருந்துட வேண்டிதான். சரிம்மா சரி சரி கோவப்படாத. கோலம் அழகா போட்டிருக்கியே.
அழகாதான் போடுவேன். நான் என்ன இன்னைக்கு நேத்தா பழகினேன்? வருஷ கணக்கா போட்டுட்டு தானே இருக்கேன். இன்னைக்கு என்ன?
ஏட்டி உன்னை பாராட்டினாலும் இப்படிதான் ஏசுவியா என்ன?
பிறகு உங்களை என்ன செய்யணுமா?
சரிம்மா சரி ஊடு ஊடு கோலம் போடு. அதான் கலரெல்லாம் கொடுத்து முடிச்சாச்சுல, இன்னும் வெள்ளை கோல பொடியை எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கா?
ஆ அவுட்லைன் கொடுக்கணும், கொடுத்தாதான் அழகா தெரியும்.
சரியம்மா குடு குடு, நான் பொறுமையா வெயிட் பண்ணுதேன்.
ம் சரி.
ஏட்டி கொஞ்சம் சிரிச்ச முகத்தோட தான் அழகா போடான், எதுக்கு உருன்னே இருக்க?
ஏன் கஷ்டம் எனக்கு, நான் கட்டிட்டு வந்த புருஷன் எனக்கு இப்படி இருக்கான், பிறகு நான் என்ன செய்ய?
என்னட்டி இது கொடுமையா இருக்கு? இப்ப நான் உன்னை என்ன செஞ்சேன்?
பொண்டாட்டி இந்த குளிருக்குள்ள உட்காந்து கோலம் போடுதாலே அவளுக்கு நம்ம போய் சமைச்சு தருவோம், ஏதாவது உதவி பண்ணுவோம்னு உங்களுக்கு தோணுதா?
ஏட்டி நீ தானே என்ன இங்க உட்கார சொன்னா?
வேற வேண்டான்னு சொன்னா மட்டும் உடனே ஓடி போய் எல்லாம் விழுந்தடிச்சு செஞ்சிருவீங்களோ? எனக்கு ஏதாவது உதவி செய்யற மாதிரி இருந்தா கூட சரி உள்ள போங்கன்னு சொல்லலாம். உள்ள போய் திரும்ப உறங்க தானே செய்வியே, அதான் உறங்குறதுக்கு இங்கேயாவது உட்காருங்கன்னு உட்கார வச்சிருக்கேன்.
வள்ளியம்மக்கா இருக்காவல்ல, அவிய வீட்டுக்காரெல்லாம் அந்த அக்காவுக்கு எல்லா வேலையும் செஞ்சு தருவாவ தெரியுமா? சமைச்செல்லாம் கொடுப்பாவலாம். அந்த அக்கா நேரம் பிந்தி எழும்புனாலும் எதுவுமே சொல்ல மாட்டாவலாம். அவியலே சமைச்சு வச்சுட்டே சாப்பிடுன்னு சொல்லிட்டு வேலைக்கு கிளம்புவாவலாம் தெரியுமா? எனக்கும் தான் புருஷன் இருக்கே.
அட பைத்தியக்காரி, அந்த அண்ணன் சமைக்கிற வேலைக்கு தானட்டி போறாவ. பிறகு அந்த அண்ணனுக்கு சமையல் எல்லாம் செய்ய தெரியும், அதனால செய்யறாவ.
ஆ, அவர் சமைக்கிற வேலைக்கு போறாரோ பந்தல் கட்டிய வேலைக்கு போறாரோ, வீட்டுல பொண்டாட்டிக்கு உதவி செய்யறாருல.
அந்த அண்ணனோட தொழில் அது, அதனால அவருக்கு அதெல்லாம் தெரியுது. நான் கட்டட வேலை செய்யறவன், கட்டடம் கட்ட சொன்னா எனக்கு தெரியும், சமைக்க சொன்னா எப்படி தெரியும்? இப்ப அவர்கிட்ட போய் கட்டடம் கட்டுன்னு சொன்னா அவிய செய்வாவளா? தெரியாதுல்ல. அந்த மாதிரிதான் அவிய அவிய வேலை அவியவளுக்கு தெரியும்.
ஆ, சும்மா கடங்க. எல்லாரும் பிறக்கும் போது ஒண்ணு எல்லாத்தையும் கத்துக்கிட்டு வரல, போக போக கத்துக்கிறது தானே. அவர் சமையல்காரராகவே இருக்கட்டும், அவர் வாய்க்கு ருசியா சமைச்சு தரவராகவே இருக்கட்டும், நீ வாய்க்கு ருசி இல்லாமலேயாவது ஏதாவது ஒண்ணு செய்ய கத்துக்கிட்டு செஞ்சு தந்திருக்கலாம்ல எத்தனை வருஷத்துல? ஒரு சுடு தண்ணி வச்சு தந்திருப்பியா ஐயா நீ? வாய் மட்டும் பேசுற.
நீ என்னை இப்படி எல்லாம் சொல்லிட்ட. இப்ப நான் உடனே போய் உனக்கு சுடுதண்ணி வச்சு தரேன்.
ஒன்றும் தேவையில்ல.
இப்பதானே கேட்டா ஒரு சுடுதண்ணியாவது வச்சு தந்திருக்கியான்னு. தாரேன்னு சொன்னாலும் வேண்டாங்க.
ஐயோ கோட்டி மனுஷா, நீ எந்த வேலையும் செஞ்சு தர மாட்டேங்கின்னு கோவத்துல அப்படி சொன்னேன். என்னைக்காவது எனக்கு சமைச்சு கொடு, அப்ப நான் உன்னை எதுவும் ஏச மாட்டேன்.
இதுக்காக நான் சமையல் பண்ணதான் கத்துக்கிடணும் போல.
கத்துக்க, நான் மட்டும் என்ன கத்துக்கிட்டா உன்னை கல்யாணம் முடிச்சு வந்தேன். இங்க வந்து தானே உங்க அம்மா தொல்லை தாங்க முடியாம எல்லாத்தையும் கத்துக்கிட்டேன். நீ என் தொல்லை தாங்க முடியாம எல்லாத்தையும் கத்துக்க.
சரிம்மா தாயே, இன்னைக்கே நான் சமையலை கத்துக்கிட்டு இனி தினமும் நான் உனக்கு சோறு பொங்கி தரேன். என்ன?
பாப்போம் பாப்போம். செல்லாத்தா பாட்டி. ஆ வா மக்கா வா. ராகினியா? ஆமா பாட்டி, ராகினி தான் வந்திருக்கேன். சொல்லுடி. இந்த பக்கத்து வீட்டு வித்தியால பார்க்க வந்தேன். வீடு சாத்தி கிடக்கு, எங்க போனா எது போனான்னு எதுவும் தெரியுமோ? என்கிட்ட யாராவது எங்கேயாவது போனா என்ன திட்டி சொல்லுவாவ. அவ எங்க போனான்னு தெரியலையே. நான் இப்பந்தான் வெளியே வந்து உட்கார்ந்தேன். அவ எப்பவுமே போனான்னு கூட எனக்கு தெரியாதே. அப்படியா பாட்டி? நான் சரி நீங்க இங்க உட்காந்துருந்தோன்னா எதுவும் போகும்போது எதுவும் பார்த்து சொல்லிட்டு போயிருப்பாளன்னு நினைச்சேன். சரி விடுங்க, நான் பிறகு வந்து பார்த்துக்கிடுறேன். சரிட்டி சரி. ஏட்டிவளா வாங்க வாங்க. எங்கேயும் காலையிலேயே பயணம் பண்ண மாதிரி இருக்கு. சும்மாதாக்கா, எங்களுக்கு தான் கோலம் போட வராதே. அதான் யார் யார் வீட்டில் எப்படி எப்படி அழகா கோலம் போட்டிருக்காவன்னு பார்த்து மார்க் போட்டுட்டு வரோம். ஆமா, இவ்வளவு கோலத்தை பார்த்து மார்க் போடுறதுக்கு பெரிய சடுசு. ஓ பாட்டி, அதுக்கு பேர் சடுஜு இல்லை, ஜட்ஜு. என்ன இளவோட்டி? ஆ, உங்களுக்கே ஒரு நாலு புள்ளியை வச்சு ஒரு கோலத்தை போட தெரியாது, இவ்வளவு மார்க் போடுதாவலாம் மார்க்கு. ஏன் நாங்கெல்லாம் போட்டால் ஏற்றுக்க மாட்டீங்களோ? ஏட்டி, அதை பற்றி தெரிஞ்சவியலுக்கு தான் ஒரு கோலத்தை பார்த்தா அதில் உள்ள கஷ்டம் நுணுக்கம் எல்லாமே பார்த்து மார்க் போடுவாங்க. அட பாட்டி, இங்கே என்ன போட்டியாக நடக்கு? நாங்கள் சும்மா எது எது நல்லா இருக்கு, இது சூப்பராக இருக்கே அப்படி பார்த்துட்டு வரோம். உங்களுக்கு என்னடி, உன் மாமியா மருவ எல்லா வேலையும் வீட்டில் செஞ்சு தராவ. நீங்கள் நல்லா இப்படி ஊர் சுற்றி பாப்பியலே, காலங்காத்தால கிளம்பியிருக்கியே. போங்க போங்க. என்னத்த சொல்ல இந்த காலத்து பிள்ளையில.
மலரு, இந்த பாட்டி விட்டா பேசியே கொன்றும், வா ஓடிடுவோம். ஆமாட்டி வா போயிருவோம். ஏன் பாட்டி நீங்களும் அழகா ஒரு கோலத்தை போட்டிருக்கலாம்ல, நாங்க பார்த்துருப்போம்ல உங்க கைவண்ணத்தை. ஆமா, எனக்கு இப்பதான் பதினாறு வயசு, நான் குமரிலா. குமரியா இருக்க நீங்க ரெண்டு பேருமே போட மாட்டேங்கிய, நான் என்னத்தான் போட்டேன் போ. எனக்கே குனிஞ்சா நிமிர முடியல, நிமிந்தா குனிய முடியல, அப்படி கிடக்கேன். இதுல நான் இந்த காலத்துல தான் இடுப்பை வளைச்சு நச்சு கோலம் போடுறேன். வீட்டில் என் மருமக இருந்தாவாது அவளை செத்த கோலம் போட சொல்லலாம். அவ தான் வெளியூர்ல போய் கிடக்காளே. ஆமா, பிறகு கோலத்தை போடு அதை போடுன்னு தொல்லை பண்ணா மருமக அங்கே போகதான் செய்வா தனியா. நீ என்னடி சொன்னா காதுல உழல. ஆ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன். இல்லடி, இப்போதான் காபி தண்ணியை குடிச்சிட்டு உட்காந்துருக்கேன், இனிதான் பொங்கணும். ஆ பொங்குங்க பொங்குங்க. ஏ ராகினி அக்கா. ஆ சொல்லுங்கம்மா. நாங்கள் எல்லார் வீட்டையும் பார்க்கும்போது உங்கள் வீட்டையும் பார்த்தோம். உங்கள் வீட்டில் ஒரு கோலத்தையும் காங்கலை. தினமும் போடுவியே, இன்னைக்கு காணும். அதை ஏன் மட்டும் கேக்கா, நேற்று ராத்திரியிலேருந்து ஒரே குளிர் ஜுரம் மாதிரி அடிச்சுட்டு பார்த்துக்கா. அதான் போய் மெடிக்கலில் சொல்லி மாத்திரையை வாங்கிட்டு போட்டுட்டு அந்த ஆளை உறங்குனே. காலையில் நேரம் பிந்தி தான் எழும்புனேன். சரி நமக்கே உள்காய்ச்சல் மாதிரி அடிக்கி இந்த பனிக்குள்ளே எதுக்கு கோலம் போடாட்டி நாளைக்கு போட்டுக்கிடுவோன்னு விட்டுட்டேன். உடம்பு முடியலன்னா சொட்டர் போட்டுட்டு அலையிறீங்களோ? ஆமாட்டி, பிறகு பனியா இருக்குல்ல, அதனால அப்படி வந்திருப்பாவே. உடம்பு முடியலன்னா வீட்டில் உறங்க வேண்டியதானக்கா, எதுக்கு பனிக்குள்ள அலைஞ்சிட்டு இருக்கியே? நான் பக்கத்து வீடு வரைக்கும் ஒரு விஷயமா வந்தேன், வீடு பூட்டி கிடந்தது. அதான் பாட்டிக்கிட்ட பாத்தியெல்லாம் எங்கே போயிருக்காங்கன்னு தெரியுமான்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ போயிருவேன் டி வீட்டுக்கு. ஏட்டி சுவேதா வாட்டி. ம் வாரேன் நெடுவாளி. ஏட்டியம்மா நீ என்னட்டி காலங்காத்தாலே எவ்வளோ கோவமா தெரியுற? ஓ பாட்டியா, உங்களுக்கு விஷயமே தெரியாதோ? இன்னைக்கு ஊருக்குள்ளேயே பெரிய கோலம் போட்டிருந்தது சுவேதா தான். ஆனா என்ன, அவ கோலம் போட்டது பிடிக்காம இவ கோலம் போட்டுட்டு உள்ள போனோன்னு யாரோ வந்து குப்பையெல்லாம் அது மேல கொட்டி அந்த கோலத்தெல்லாம் அங்கங்க தேய்ச்சி இழுவி அசிங்கப்படுத்தி வச்சிருக்காங்க. ஆனா பெரிய கோலமா இவ கோலம் தான் இருந்து பாத்துக்கோங்க. அதான் காலங்காத்தாலேயே கோவமா இருக்கா. அட கடவுளே, இப்படியுமா நம்ம ஊர்ல பொம்பளைகள் இருப்பாவ? என்ன ஜென்மமோ அவியெல்லாம். சீ. ஐயோ, நம்மன்னு கண்டுபிடிச்சிட போறாவ. அது எவான்னு தான் தெரியல, என் கையில மட்டும் கிடைக்கிட்டு அவளை நான் என்ன செய்யறேன்னு பாருங்க எல்லாரும். சரி விடு சுவேதா, என்ன செய்ய, பொறாம பிடிச்ச சில ஜென்மங்க இருக்கதான் செய்யுது. இப்படியெல்லாம் விடக்கூடாது மலரே. ஒரு நாள் விட்டோன்னு வையா, அதுவே அவியலுக்கு பொழப்பாயிரும். தினமும் இவகிட்ட வம்பளுக்கெல்லாம் இவ பண்றதெல்லாம் இப்படி ஏதாவது பண்ணி விடலான்னு என்ன வந்துரும். அதுக்கு என்னடி செய்ய போறா? எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட போய் முட்டை மந்திரிச்சு வைக்க போறேன். எவா இப்படி பண்ணாலோ கை காலெல்லாம் நாளைக்கே இழுத்துக்கும் பாரா. அடி ஆத்தாடி, தெரியாம அந்த கோலத்தை அழிச்சதுக்கு எனக்கு கை கால் வராம பண்ணுவேங்காலே இவ. வேதா, ஒரு கோலத்தை அழிச்சதுக்கெல்லாம் மாட்டி இப்படி செய்வாவே? உடுட்டி, யாரோ பொறாமையில செஞ்சுட்டாவே. ஒரு நாள் செய்வாவளா? தினமும் அதையே செஞ்சா மாட்டிக்கிடுவோங்கிற எண்ணம் வந்துரும். இனி செய்ய மாட்டாவ. இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்டுரு. அப்படி எப்படிக்கா மன்னிக்குது? என் மனசே ஆற மாட்டேக்குக்கா. பாவம் டி அவிய. ஏக்கா, நான் என்ன உங்களுக்கா வைக்கிறேன்னு சொன்னேன்? அப்படி பண்ணவளுக்கு தானே வைக்க போறேன். நீங்க எதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுறீங்க?
ஆ நான் நான் எதுக்குடி கஷ்டப்பட போறேன்? நான் நல்லா தான் இருக்கேன். இல்லக்கா, எவ்வளோ ஒருத்திக்கு இப்படி பாவம் பாக்குறீங்களே, அதான் கேட்டேன். யாரா இருந்தாலும் பாவம் இல்லாட்டி அதான் சொன்னேன். அதுக்கு மேல உன் விருப்பம். ம் சரிக்கா. ஆமா, இன்னைக்கு நீங்க கோலம் போட வரலையோ? நான் போட்டு முடிக்கிற வரைக்கும் வீட்டு திறக்கவே இல்லை. காலையிலயும் கோலத்தோன்னையும் காங்கல. ஆமாட்டி, நேற்று ராத்திரியில இருந்து ஒரே குளிர் ஜுரம். பாரு, பேசக்கூட முடியல, ஒரே இருமலா இருக்கு. அதான் நேற்று மெடிக்கல்ல மாத்திரை போட்டுட்டு படுத்தனா அந்த அளவு உறங்கிட்டேன். பார்த்தேன், இந்த பனிக்குள்ள போட்டா திரும்ப தானே வரும்னு விட்டுட்டேன். சரிக்கா, சரி நான் போயிட்டு வரேன். என்ன எல்லார்ட்டையும் பேசிக்கிட்டே இருந்தேன்னா அந்த ஆள் அப்புறம் எங்கேயாவது போயிடுவாரு. அவரை பார்த்து உடனே முட்டை மந்திரிச்சு வைக்கணும். அப்பதான் எவா செஞ்சாலும் நாளைக்கே ரிசல்ட் தெரியும் எனக்கு. ம் சரிடி, உனக்கு அதுதான் சரின்னு படிச்சுன்னா அதையே செய், அதையே செய்யுங்க. ஒருத்தையும் வேண்டாம்னு சொல்ல மாட்டேன் கவலை. கடவுளே, இப்படியே விட்டா சரிப்படாது. இவ வைக்கிற மந்திரத்தை முறியடிக்க நம்ம ஒரு ஜோசியர்கிட்ட போவோம். எவ்வளோ எனக்கு முட்டை மந்திரிச்சு வைக்க போறா, அது வச்ச உடனே அதை தடுத்து நிறுத்திருங்க சாமின்னு போயிடணும். கடவுளே, இனி எவ வீட்லயும் எதுவுமே செய்யக்கூடாது. ஒரு கோலத்தை அழிச்சதுக்கு என் கை கால் வராம பண்ணுவேங்க. எம்மாடி, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்துக்கிடணும்மா.